ஜின் இனம் என்ற ஒரு உயிரினம் இருப்பதை இஸ்லாம் உறுதிப்படுத்துகிறது. ஜின் இனம் நெருப்பால் படைக்கப்பட்ட ஒரு உயிரினமாகும். இதன் காரணமாகவே ஜின்கள் மனித கண்களுக்கு தெரிவதில்லை. ஜின்கள் மனிதர்களை விட ஆற்றல் அதிகமாக கொண்ட ஒரு படைப்பினமாகும். ஜின்களுக்கும் மனிதர்கள் போலவே காது, கண், மூக்கு என எல்லாம் உள்ளது. மனிதர்கள் போலவே இதற்கும் சொர்க்கமும் நரகமும் ஜின்களுக்கும் உண்டு. பொதுவாக ஜின்கள் மனிதர்களை விட பலம் வாய்ந்த படைப்பினமாகும். ஜின்களால் உருவத்தை மாற்றி பாம்பு போல மாற முடியும், பறக்க முடியும், பலம் வாய்ந்த பொருட்களை தூக்க முடியும். ஜின்களில் கெட்ட ஜின்களும் உள்ளன. இவைதான் மனிதர்களுக்கு தீங்க செய்ய நினைப்பவர்கள். இந்த கெட்ட ஜின்கள் மனிதனை சீண்டி பார்க்கும். ஆனால் அல்லாஹ் நாட்டம் இல்லாமல் ஜின்களால் ஒன்னும் செய்ய முடியாது. எனவே கெட்ட ஜின்களை விட்டும் ஷைத்தானை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடிக்கொள்வோம்.